ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் கரூர் கிளை சங்கத்தின் சார்பில் 8/4/2024 திங்கட்கிழமை அன்று நண்பகல் 12 மணியளவில் கரூர் மினி பேருந்து நிலையம் அருள்மிகு விநாயகர் ஆலயம் கருவூரார் சன்னதி முன்புற வளாகத்தில் ஞானியர்களையும் சித்தர்களையும் பூஜித்த நோய் தீர்க்கும் தாகத்தை தணிக்கும் நீர்மோர் சுமார் 900 நபர்களுக்கு குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் உயர்திரு செங்குட்டுவன் அவர்கள், வள்ளுவர் மேலாண்மை கல்லூரி. திரு முருகானந்தம் அவர்கள், சௌரி பார்மா மற்றும் ஸ்ரீ பழனி முருகன் ஜுவல்லரி நிர்வாகம் மற்றும் குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு பழனிச்சாமி, அலைபேசி எண் 9095516455. நன்றி, வணக்கம்.
செந்தூர் வேலனை சிந்தை வைத்த சிவராசயோகி அரங்காவாழி வந்தவர்க்கு கருணை பெருக்காய் வரமருளும் ஞான தேசிகவாழி. வாழி என்று உன் சபைக்கு வாழ்த்து கூறி அருணகிரியும் மொழிகுவேன் புகழ் மாலையை மக்கள் ஞான.